2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து, அவர்கள் எபிரேயரா? நானும் எபிரேயன். பவுல் ஒரு எபிரேயன், சரிங்களா? அவர்கள் இஸ்ரவேலரா? நானும் இஸ்ரவேலன். பவுல் ஒரு இஸ்ரவேலன். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா? நானும் ஆபிரகாமின் சந்ததியார். இந்த தகுதி அவனுக்கு இருக்கு. அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன். எத்தனை புரியுது? அதிகமாக கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை பரப்புரையில பிரயாசப்பட்டாராம், அதிகமாக அடிபட்டாராம், அடிபட்டவன், அதிகமாய் காவலில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன். எத்தனை புரியுது? யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன். ஒரு அடி கூட மிஸ் ஆகாம 40 அடி அப்படி 5 தடம் வாங்கியிருக்கிறானா யூதர்களால். யோசிச்சு பாருங்க, பட்ட பாடெல்லாம் எழுதியிருக்கிறாப்புல. ஆமா, 3 தரம் மீறுதல்களினால் மிலாறுகளால் அடிபட்டேன். அப்படின்னா கொடூரமான அடியா இருக்கும் போல. ஒரு தரம் கல் எறிந்தேன், ஒரு தடம் எரிஞ்சு செத்துட்டான்னு நினைச்சு போட்டு போயிட்டாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல அடுத்த ஊர்ல போய் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தான். அப்பேற்பட்டால் பவுல். 3 தரம் கப்பர் சேதத்தில் இருந்தேன். கையை தட்டி கடலில ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன். கடல்ல, எங்க கப்பல்ல இல்ல, கடல்ல ஒரு இரவும் பகலும் ஃபுல்லா கடந்திருக்காப்புல. அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும், கள்ளர்களால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண்விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், சாப்பாட்டு வழி இல்லாமல் உபவாசம் இருந்திருக்கிறார். குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபையை குறித்தும் உண்டாக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்லிட்டு, ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாய் ஆகிறதில்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதோ? நான் மேன்மை பாராட்ட வேண்டும் என்றால் என் பலவீனத்துக்கு அடுத்தவைகளை குறித்து மேன்மையை பாராட்டுவேன். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் பிதாவுமானவர் நான் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிவார். எத்தனை புரியுது? இதெல்லாம் உண்மை, நான் பொய்யெல்லாம் சொல்லலை அப்படின்றார் பவுல். அப்படி ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழ்ந்தார். இன்னைக்கு நம்ம சப்ப மேட்ரு சார், சின்ன விஷயம். எத்தனை பேர் புரியுது? இந்த மாதிரிலாம் யாராவது ஊழியம் செஞ்சுருக்கிறீங்களா ஆண்டவருக்காக? இன்னுமே நம்ம நமக்காக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்னுமே நம்ம நம்ம குடும்பத்துக்காக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆம், இதெல்லாம் நிறைய பேருக்கு புரியாது.
புரியாதனால தான் கண்டமேனிக்கெல்லாம் பேசுவாங்க. சரிங்களா? இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது சார். நம்ம ஆண்டவருக்காக எதையோ ஒன்று ரெண்டே இழந்திருப்போம், எதையோ எல்லாமோ தியாகம் பண்ணியிருப்போம். இதை பெருசாக வைராக்கியமா, நான் எவ்வளோக்குள்ள ஆண்டவருக்காக வைராக்கியம் இருக்க தெரியுமா? ஆண்டவர் என்ன காப்பாற்றவே இல்லை, ஆண்டவர் என்ன விடுதலை ஆக்கவே இல்லை. இந்த மனுஷன் பயங்கரமாக போராடி இருக்காப்புல அவருக்காக, அவருடைய சுவிசேஷ அறிவிக்காக வீட்டுக்குள்ளேயே கிடக்கல, போயிருக்காப்புல தேச தேசமா பசி பட்டினி. அவர் தான் சொல்றார் ரோமர் 8ல, பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ அனுபவிச்சுட்டு தான் பேசுறார் மனுஷன். எல்லா நெருக்கடி வந்த போதும் ஆமா ஆண்டவரே நம்பியிருந்தார் பாருங்க. அதை தான் பேசுறார். அவர் தான் சொல்றார், எப்பொழுதும் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துவதே. ஆமேன். என்ன நடந்தாலும் நன்றி சொல்லணும் ஆண்டவருக்கு. ஆனா இன்னைக்கு சின்ன பிரச்சனை வந்தோடனே முறுமுறுத்துடுறோம். சரிங்களா? கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை காலையிலேயே சொல்லிட்டார். சரிங்களா? நேரம் கிடைக்கல, அதனால சொல்லலை. யோசிச்சு பாருங்க. நீங்கள்லாம் பெற்றோர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, பிள்ளையை பெற்றவங்க இருப்பீங்க. ஆமேன். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் பாக்கியசாலி. உங்களுக்கு சுள்ளுன்னு குத்தும், ஆமாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிரும். சரிங்களா? சரி, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறீங்க, இல்லைன்னா வெளியில் கூப்பிட்டு போகிறீங்க, ஹோட்டல் கூப்பிட்டு போகிறீங்க, ஏதோ ஒன்று வெளியில் போகிறீங்க, நல்லா கவனிச்சோம், வெளியில் போகிறீங்க. அப்போது உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் விருப்பத்தின்படி நீங்களே தான் விரும்பி கூப்பிட்டு போகிறீங்க, பிள்ளைகளை கூப்பிட்டு போகிறீங்க. பிள்ளை கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஏதோ ஒன்றே ஒன்று கேட்டிருக்கோம் கடைசியாக, அதை நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு இருப்பீங்க. அந்த டைம் உங்கள் பிள்ளையுடைய முகம் வேறுபடும், பார்த்துருக்கீங்களா? முகம் அப்படியே வேறுபடும், அப்படியே சைலண்ட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கு பிறகு ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், ஃபீல் பண்ணும். உடனே நீங்கள் அந்த சோகத்தை பார்த்துட்டு சரி ஓகே வாங்கி தரேன் அப்படின்னீங்கன்னா, சில பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள்னா ஓகே பரவாயில்ல, அதுக்கு விவரம் தெரியாது, வாங்கித்தாங்க ஐ ஜாலி அப்படின்றோம். கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிள்ளையாயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் வாங்காது. பார்த்துருக்கீங்களா? அமைதியாக போயிடும். உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பீங்க, இல்லை உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பீங்க, நீங்களே அப்படி நடந்திருப்பீங்க, இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்க அப்படி நடந்திருப்பாங்க. அது பிறகு நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் வாங்காது, இல்லை வேண்டாம் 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 வேண்டாம், இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் வேண்டாம். இப்போ உண்மையிலே விரும்பி தான் வேண்டான்னு சொல்லுதா, இல்லை நான் கோவத்தில் வேண்டான்னு சொல்லுதான்னே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ ஒன்று மொத்தத்தில் வாங்காது, வேண்டாம் வேண்டாம் அப்படின்றோம். அடுத்து நீங்கள் போர்ஸ் பண்ணீங்க, அவங்க வேண்டான்னு இருக்கும் உங்கள் பிள்ளை, சரின்னு கிளம்பி வந்துடுவீங்க, முடிஞ்சு போய். நம்ம பிள்ளை அப்படியே முகத்தை தூக்கி வச்சுட்டே இருக்கும். சில பிள்ளைங்கள்லாம் பேசாது. அதுக்கு பிறகு சார் நீங்கள் ஒரு ஒம்பது பொருள் வாங்கி கொடுத்துருப்பீங்க, ஒரே ஒரு பொருள் தான் நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு இருப்பீங்க. அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட காசு இல்லாமல் தீர்ந்துருக்கலாம். ஏதோ ஒரு காரணம், உங்கள் சைடு ஒரு நியாயம், சரிங்களா? உங்கள் சைடு ஒரு நியாயம், நீங்கள் வாங்கி கொடுக்கல. 9 பொருள் வாங்கி கொடுத்ததுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கணும். உங்களை கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? கொண்டாடி இருக்கணுமா இல்லையா? அவங்க கேட்டு நீங்கள் 9 பொருள் வாங்கி கொடுத்துருக்கிறீங்க. மொத்தம் 10 கேட்டாப்புல 9 வாங்கி கொடுத்துட்டீங்க. 10வது ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் பெண்டிங் வச்சிட்டீங்க. காசு இல்லை, இல்லைன்னா அந்த டைம் அது செட் ஆகாது, இல்லைன்னா அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை, வாங்கி கொடுக்கல. சரிங்களா? அதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்ருக்கோம், கோவத்தில் இருக்கும், உங்ககிட்ட பேசாது, உங்ககிட்ட அந்த ஒரு ஃப்ரீடமாக பழகாது. அதுக்குள்ள ஒரு ஆழத்தில் போயிரும், எங்கள் அப்பா எனக்கு செய்ய மாட்டாப்புல, எங்கள் அம்மா எனக்கு செய்யாது, ஆமாம் எனக்கு பிடிச்சதை அவங்க தரமாட்டாங்க அப்படியே சொல்லும் பாருங்க. என்னைக்கா ஒரு நாள் நைஸாக பேச்சு கொடுத்தீங்கன்னா சொல்லும், நீங்கள் தான் எனக்கு நான் கேட்ட எதையுமே வாங்கி தர மாட்டேங்கிங்களே அப்படிலாம் சொல்லும். பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் நீங்கள் நான் கேட்டு என்ன வாங்கி தந்தீங்க அப்படிலாம் கேட்டிருப்போம். என்ன வாங்கி தந்தீங்க? ஆமாம் சார், 9 பொருள் வாங்கி தந்ததெல்லாம் பெருசாக தெரியாது, அந்த ஒன்றில் தான் மைண்ட் அப்படியே நிற்கும். இதுதான் மாம்ச புத்தி. சரிங்களா? ஆமேன். இதுதான். ஆமாம், அந்த ஒன்றுக்காக தேவன் அந்த அப்பாவோட அன்பாக இருக்கிறது கிடையாது, அந்த அப்பாவுடைய சந்தோஷத்தில் பகிர்ந்துக்கிறது கிடையாது, அந்த அப்பா கிட்ட அன்பை பகிர்றது கிடையாது. சரி, எங்கள் அப்பா எதை செஞ்சாலும் என் நல்லதுக்கு தான் செய்வார், இதுல இருந்தும் தூக்கி சரி இதுவும் ஒரு நாள் மாறும், எனக்கு ஒரு நாள் வாங்கி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது இல்லையா? பிள்ளைகளுக்கு புரிஞ்சுக்காமல் இருக்காங்க இல்லையா? நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா என்னைக்காவது பிள்ளைங்க அப்படி நடந்து? ஆமாம், புரிஞ்சுக்காமல் என் பிள்ளைங்க என்னை புரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்களே. ஆமாம், நீங்கள் உங்கள் பிள்ளைங்க மேலே அவ்வளோ அன்பு வச்சுருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் அந்த அன்பு. ஆனால் பிள்ளைங்க என்ன நினச்சிட்டு இருக்கும், உங்களுக்கு அவங்க மேலே அன்பு இல்லை. இது 2 பிள்ளைங்க இருந்தால் முடிஞ்சு. நீங்கள் அந்த பிள்ளைக்கு எதாவது வாங்கி கொடுத்துருப்பீங்க, இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்க மாட்டீங்க. அவங்கள தான், அந்த பிள்ளைய தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பிள்ளைய தான் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும். இந்த பிள்ளைகிட்ட கேட்டிங்கன்னா இந்த பிள்ளைய தான் ரொம்ப பிடிக்கும், இந்த பிள்ளைய தான் ரொம்ப பிடிக்கும்னு இது சொல்லும். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், 3 4 பிள்ளைன்னா கஷ்டம்தான். ஆமாம், அவங்க எப்பவுமே மூத்த பிள்ளைங்க தான் செய்வாங்க, அவங்க எப்பவுமே இளைய பிள்ளைங்க தான் செய்வாங்க. இப்படியே இருக்கும் பாருங்க. உங்கள் அன்பை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உண்மையிலே அன்பு கூறுவீங்க. புரியுதுங்களா? ஆமாம், யாருக்காவது இந்த அனுபவம் இருந்துச்சுன்னா இப்படித்தான் நாமளும் தேவனிடத்துல பண்ணிகிட்டு இருக்கிறோம். எத்தனை புரியுது? இப்படிதான் நம்ம அவர் நிறைய நன்மை தந்திருப்பார் சார், நிறைய சுகத்தை தந்திருப்பார், நிறைய நன்மைகளை தந்திருப்பார். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்றே ஒன்று நடக்காமல் இருந்திருக்கும், ஏதோ ஒன்றே ஒன்று காலதாமதம் வந்திருக்கும். அதுக்காகவே மூஞ்ச தூக்கி வச்சுட்ருப்போம். அவர்கிட்ட அன்பாக இருக்க மாட்டோம், அவர் ஆராதிக்க மாட்டோம், கைத்தட்ட வராது, பாட வராது, மனசு இங்கேயே இருக்காது. அந்த ஒரு பிரச்சனையே தேடிக்கிட்டு இருக்கும், அந்த ஒரு பிரச்சனையே யோசிச்சுட்டு இருக்கட்டும். இது என் வாழ்க்கையில் நடக்கலையே, இதை செய்யலையே, இவர் என்ன கடவுள்? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் செஞ்சார், இதை மட்டும் ஏன் செய்யலை, இது ஏன் நடக்கலை என் வாழ்க்கையில், எப்படி அப்படி இப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இப்படியே நேரத்தை ஓட்டிடுவோம் பாருங்க. புரியுதுங்களா? இப்படியே நேரத்தை ஓட்டிடுவோம், வாழ்க்கையே நிறைய பேர் ஓட்டிடுவாங்க. இதான் சார் இந்த மாம்ச புத்தி, மனுஷ புத்தி இதுதான். எவ்வளோ கொடுத்தாலும் அது பெருசாக தெரியாது, ஒன்று கொடுக்காம இருந்தால் அதுதான் பெருசாக தெரியும். சரிங்களா? அதனால தான் எல்லாவற்றிலேயும் எப்பொழுதும் ஆமேன், ஆமாம், ஸ்தோத்திரம் செலுத்துதலே தேவனுடைய சித்தம். இப்போ ஏசப்பாவை பாருங்க, 5000 பேருக்கு மேலே திரள் கூட்டம் இருக்கு. கையில் என்ன கிடைக்கும்? 5 அப்பம் 2 மீன். அதை எடுத்து நன்றி சொல்லுவார், டாடி இது அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுவார். பிதாவை நோக்கி ஸ்தோத்திரம் செலுத்துவார். ஸ்தோத்திரம் செய்து அதை பிட்டு பகிர்ந்து கொடுப்பார். எத்தனை புரியுது? கையை தட்டி. அதான் இயேசு. ஏன்னா அவருக்கு ஒன்று தெரியும், ஆமாம், நீர் எப்பொழுதும் என் மீது அன்பாகவே இருக்கிறீர், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த உணர்வு ஏசப்பாவுக்குள்ள இருந்துச்சு. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பாவுக்கு பிதா மேல அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு நம்பிக்கை, 100% 100% விசுவாசம். பிதா என்னை அவ்வளோ நேசிக்கிறார், என் மேல அன்பாகவே இருக்கிறார். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கும் பாருங்க, இங்கே தான் நம்ம நிறைய தோற்று போகிறது. இன்றைக்கும் பாருங்க, நீங்கள் மன உளைச்சலோடு தான் வந்திருப்பீங்க, இன்றைக்கும் கவலையோடு தான் வந்திருப்பீங்க, இன்றைக்கும் ஏதாவது பிரச்சனையோட பஞ்சாயத்தோடு தான் வந்திருப்பீங்க. இன்றைக்கும் ஆண்டவரை திட்டுறவங்க சில பேர், ஆண்டவர்கிட்ட கோவப்பட்டவங்க சில பேர், ஆண்டவருடைய சமூகத்தை தேடாதவங்க சில பேர். சரிங்களா? பாருங்க, பவுல் வாழ்க்கையில நம்ம எவ்வளோ பார்த்தோம், எவ்வளோ பிரயாசப்பட்டிருக்காரு, எங்கெல்லாம் ஓடி இருக்கிறாரு, எவ்வளோ பட்டிருக்கிறாரு. ஆண்டவருக்காக ஏதாவது நம்ம இந்த அளவுக்கு ஏதாவது சாதிச்சேன்னு யாரா இருக்கீங்களா? என் வாழ்க்கையில் அற்புதமே நடக்கலை, என் வாழ்க்கையில் நன்மையை நான் பார்க்கல, என் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ போராட்டம், எவ்வளோ கஷ்டம் அப்படின்றீங்க இல்லையா? ஆண்டவருக்காக என்ன செஞ்சுருக்கிறோம் சொல்லுங்க? ஆண்டவருக்காக என்ன செஞ்சுருக்கிறோம்? அவருடைய வார்த்தையை, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கிறோம் சொல்லுங்க? பவுல் பட்ட பிரயாசத்துல கொஞ்சமாவது பட்டிருப்போமா?